வழக்கறிஞர் ராமச்சந்திரன், கடலூர் மாநகரம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கடலூர் மாநகரத்தில் மாடுகள், அதாவது கால்நடைகளை வந்து உரிமையாளர்கள் வந்து ரோட்டில் வந்து அவுத்தி விட்டாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் மாடுகளை வந்து சாலையில் வந்து சுற்றி திரியுது. இதனால வந்து போக்குவரத்து வசதி வந்து பாதிக்கப்படுது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விபத்து ஏற்படுது. இது வந்து தொடர்ச்சியாக நடந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மாநகராட்சி ஆணையர் வந்து செய்தித்தாளில் கூட இது போல உரிமையாளர் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியும் மீறியும் வந்து ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கால்நடைகள் வந்து ரோட்டில் சுற்றி திரியுது. இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இல்லை நடவடிக்கை எடுக்காம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விபத்து ஏற்படுது. இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இது மாநகராட்சி வந்து நடவடிக்கை எடுத்து எதுக்காக இது முன்னெச்சரிக்கையாக இந்த பதிவு நான் சொல்றேன்னா, இது நிறைய விபத்து ஏற்படுது. இது சம்பந்தமாக ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மாடு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு மாடு போகுது. இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாடு அதிக அளவில் போகுது. சில இடத்துல லைட்டு இல்லாத இடத்துல பைக்கில் போகிறாங்க. திடீர்னு மாடில் மாடை இடித்து கீழே வந்துடுறாங்க. இது தொடர்ச்சியாக நடக்குது கடலூர் மாவட்டத்தில். இது மாநகராட்சி வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தாதான் கடலூர் மக்களுக்கு ஒரு நன்மை பயனளிக்குமாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.